ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு ஒன் ப்ளஸ் ஒன்னுங்க. கீழே டபுள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம், ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். நல்ல ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு மெயின் ரோடு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மினி பஸ் போகிற ரோடு மேலேயே இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எக்ஸ்டீரியர் எலிவேஷன் பண்ணியிருக்காங்க, ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து அழகாக செட் பேக்கோட ஃபோர் பிஹெச்கே வீடு தாங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷனு. மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ராங்கான ஒரு எம்எஸ்ல கேட்டு சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸில் இனோவா டைப் கார் நிறுத்தலாம், அந்தளவுக்கு கார் பார்க்கிங் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து எல்லாமே ஃபர்னிஷ் பண்ண ஒரு வீடு தாங்க. இது ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி வரும். ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் ஏரியா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. மெயின் டோரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நார்த் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்காங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கபோர்ட் செட்டப்பு நல்லாவே இருக்குங்க. இங்கே வந்து ஒரு பூஜை ரூமு. ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க, எவ்வளோ எவ்வளோ அழகாகவும் ஸ்பேஷியஸாகவும் இருக்குன்ட்டு. இது வந்து கிச்சன் அக்னி முள்ள அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்லாம் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடலர் கிச்சனும் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து எல்லா கபோர்ட்ஸும் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் நீங்கள் தனியாக வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் அழகான லேட்டஸ்ட் ஒரு டிசைனில் உங்களுக்கு வந்து ப்ரெஷர் டோரில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு கபோர்ட் செட்டப் போட்டு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, கபோர்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரியில் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம பார்க்கறது கீழே இருக்க செகண்ட் பெட்ரூம், ஃபைனல் பெட்ரூம். நல்லா அழகான ஒரு ரெஸ்ட் ரூம் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் வந்து நல்லாவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரில் ஃபிட்டிங் தான். இது வென்டிலேஷனோட நல்லா அழகாக இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க போர்ஷனையும் பார்க்கலாம் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ் வந்து நல்லா வந்து அழகான ஸ்டெப்ஸு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. சைடில் எஸ்எஸ்ல ரேலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. மேலே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பால்கனி, நல்ல ஒரு பெரிய பால்கனி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி உங்களுக்கு வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் வியூ நல்லா ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க இந்த பால்கனி. பால்கனி தாண்டிங்கன்னா மறுபடியும் இங்கே உங்களுக்கு வந்து இன்னொரு போர்ஷன் இருக்குங்க. இதுவும் நார்த் பார்த்த மாதிரி இருக்குது. மெயின் டோர் தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஒரு பதினொன்றுக்கு பதினஞ்சுன்ற சைஸில் ஹாலு. மேலே வந்து அழகாக எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஹாலாக தான், ஸ்பேஷியஸான ஹாலாக தாங்க இருக்குது. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க.
கீழே பார்த்த மாதிரி அப்படியே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இப்போ பார்க்கறதுக்கு வந்து கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்ட் விட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரரூபா ரெண்ட் வருங்க. மேலேயும் வந்து நீங்கள் ரெண்ட் விட்டிங்கன்னா இதுலேயும் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து ரெண்ட் வருங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். பெட்ரூம் எல்லாமே அட்டாச் டாய்லெட்டு எல்லாமே வந்து பக்காவாக வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்கறதுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.